தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும், ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இறைவன் நமக்கு கொடுத்த அருமையான நாள், ஆசீரான நாள் இன்றைய நாள், ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி 2024ஆம் ஆண்டின் 8வது மாதத்தின் இறுதி நாளிலே நாம் இருக்கின்றோம். அன்னை கன்னிமரியாருக்கு பலவிதமான விழாக்களை கொண்டாடி இன்னும் அன்னைக்கு பிறப்பு விழாவை ஏறெடுக்க நவநாட்களிலே நாம் இருக்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் அன்னை கன்னிமரியாளின் பரிந்து பேசுதல் வழியாக எத்தனை விதமான அற்புதமான காரியங்களை இறைவன் நம் வாழ்விலே செய்திருக்கின்றார். அவை அனைத்திற்கும் இந்த நேரத்திலே நாம் நன்றி கூறுவோம். நன்மை செய்யவும் நல்லவற்றை நாடவும் இறைவன் கருத்தாயிருக்க நமக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். எனவே நன்மையான காரியங்களை இறைவன் நமக்கு செம்மையான வழியிலே கொடுத்து நம்மை ஆசீர்வதித்து வந்த விதம் எத்தனையோ கோடிக்கணக்கு அழகு. எனவே இந்த நேரத்தில் ஆண்டவரிடத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்னை கன்னிமரியாளின் பரிந்து பேசுதல், அதுவும் அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்ட இந்த வணக்க நாளில இந்த மாதத்தை நாம் முடிக்க இருக்கின்றோம். எனவே அன்னையிடம் நம் குடும்பங்களை, நம்மிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்டவர்களை, ஏன் இந்த அகிலத்தை அர்ப்பணித்து அன்னையானவள் தொடர்ந்து நமக்கு பரிந்துரை செய்து அவளது பிறப்பு விழாவுக்காக நவநாள் எடுக்கின்ற அவரது பிள்ளைகளாகிய நம் ஒவ்வொருவரையும், நம் ஒவ்வொரு குடும்பங்களையும், நமது எல்லா தேவைகளையும், செய்கிற எல்லா செயல்களையும் வேலைகளையும் அன்னை அவரது மகளிடம் பரிந்து பேசி நமக்காக ஆசிரியை தருவாள் என்ற நம்பிக்கையோடு அன்னையின் பாதத்தில் நன்றி நிறை உள்ளத்தோடு இந்த இரவு ஜெபத்தினை ஒப்புக் கொடுப்போம். திருப்பாடல்கள் 33, இறை திருவசனம் 20. நாம் ஆண்டவரை நம்பி இருக்கின்றோம், அவரே நமக்கு துணையும் கேடயமும் ஆவார். அமலோற்பவியே அருள் நீரை தாயே வாழ்க வாழ்க, மாசரு கண்ணியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. அமலோற்பவியே அருள் நீரை தாயே வாழ்க வாழ்க, மாசரு கண்ணியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. வாழ்க தாயே வாழ்க நீயே வாழ்க வாழியவே. அன்னையே வாழ்க அமளியே வாழ்க வாழ்க வாழியவே.
மாமரியே மாதவளே வாழ்க வாழ்க. மாந்தர்களை காப்பவளே வாழ்க வாழ்க. மாமரியே மாதவளே வாழ்க வாழ்க. மாந்தர்களை காப்பவளே வாழ்க வாழ்க. மனமகிழ்ந்து பாடிடுவோம் வாழ்க வாழ்க. தினம் நினைந்து பாடிடுவோம் வாழ்க வாழ்க. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசரு கண்ணியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. எங்கும் நிறைந்து எல்லாவற்றிலும் நன்மையை மட்டுமே செய்து வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கண்மணி போல எம்மை நாளும் பராமரித்து வந்தீர், நன்றி ஆண்டவரே. இந்த 8 மாதங்களும் உமது சிறகுகளின் கீழ் எங்களை அரவணைத்து வந்தீர், நன்றி ஆண்டவரே. அன்பால் எம்மை நனைத்தீர், அருளால் எம்மை நிறைத்தீர், நன்றி ஆண்டவரே. அன்னையாய் தந்தையாய் நீர் எமக்கு எல்லாமுமாய் இருந்தீர், நன்றி ஆண்டவரே. வலிமையும் பலத்தையும் தந்தீர், நன்றி ஆண்டவரே. துன்ப வேளையில் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது மகனே மகளே நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கூறி எங்களோடு இருந்தீர், நன்றி ஆண்டவரே. எங்கள் வாழ்வில் மீட்பராய் இருந்தீர், நன்றி ஆண்டவரே. எங்களோடு வாழ்ந்தீர், நன்றி ஆண்டவரே. உமது வலக்கரம் வலிமையாய் எங்களுள் செயலாற்றியது, நன்றி ஆண்டவரே. உமது ஓங்கிய புயத்தால் என்னை தாங்கினீர், நன்றி ஆண்டவரே. உம் அரும் செயல்களை, வியத்தகு செயல்களை இந்த நேரத்திலே நினைத்து வியந்து நன்றி செலுத்துகின்றோம். கண்மணியாய் காத்தீரே, நன்றி இறைவா. எண்ணில்லா நன்மைகளை செய்தீரே, நன்றி ஆண்டவரே. எங்களது ஒவ்வொரு தேவைகளையும் நீர் பார்த்து பார்த்து அவை அனைத்தையும் நிறைவேற்றினீர், நன்றி ஆண்டவரே. வாழ்விலே வெற்றி பாதையை தந்து எமக்கு வழிகாட்டினீர், நன்றி ஆண்டவரே. வல்லமையின் வார்த்தையினால் எமக்கு வலிமையை தந்தீர், நன்றி ஆண்டவரே. பாவக்கரைகளை எல்லாம் நீக்கினீர், நன்றி ஆண்டவரே.
கவலைகள், கண்ணீர்கள் அனைத்தையும் நீக்கினீர். நன்றி ஆண்டவரே. நோய்கள் அனைத்திலும் இருந்து விடுதலையை கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. கரம் பிடித்து தூக்கி எங்களை எழ வைத்தீர். நன்றி ஆண்டவரே. கண்மணியாய் இந்த நாள் முழுவதும் இந்த மாதம் முழுவதும் காத்தது போல வருகின்ற மாதத்திலும் நீர் எம்மை காக்க இருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. வாழ்வின் நலன்களை மட்டுமே காணச் செய்தீர். நன்றி ஆண்டவரே. வாட்டிய துன்பங்கள் அனைத்தையும் ஓடச் செய்தீர். நன்றி ஆண்டவரே. வல்லமையும் வலிமையையும் எங்கள் வாழ்விலே பெற வைத்தீர். நன்றி ஆண்டவரே. எப்படி நன்றி நன்றி என்று எத்தனை நன்றி கூறினாலும் உமக்கு ஈடாகாத தகப்பனே. தாழ்வுற்று இருந்த எம்மை நீர் கனிவுடன் கண்ணோக்கி, வலுவுற்று இருந்த எம்மை படை வீரம் போல நீர் ஆக்கி, பாவம் நிறைந்து சேற்றிலே விழுந்த எம்மை அன்பினால் உயிர் பெறச் செய்தீர். இவை அத்தனைக்குமாய் அனைத்திற்குமாய் இந்த நேரத்திலே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அதி உன்னத தூதர்களோடு இணைந்து உம்மை துதி தூயவர் தூயவர் என்று புகழுகின்ற இந்த நேரத்தில் எங்களுக்கு எல்லாமுமாய் இருந்ததற்காக நன்றி கூறுகிறோம். எம் பாவங்களை எல்லாம் போக்கினீர், பயமதை நீக்கினீர், பரிசுத்த வாழ்வு வாழ பாதை காட்டினீர். நன்றி ஆண்டவரே. அன்பு இறைவா, இந்த இரவு வேளையிலும் தகப்பனே, இந்த மாத இறுதி வேளையிலும் ஒரே மனதோடு அன்னை கன்னிமரியாளின் பிள்ளைகள் என்ற ஒரே நம்பிக்கையோடு ஒன்று கூடி உம் பாதத்தில் வந்திருக்கின்ற உம் பிள்ளைகளாகி எங்கள் அனைவரையும் உம் திருவடியிலே அர்ப்பணிக்கின்றோம். எம் உடல் பொருள் ஆவி ஆன்மா சரீரம் என அனைத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் நீர் செய்த நன்மைகளுக்கு நன்றி கூறி, இந்த இரவு பொழுதிலும் நீர் எம்மை காப்பீர் என்று நன்றி கூறி, வருகின்ற தொடர்கின்ற புதிய மாதத்தில் புத்தெழுச்சியோடு காலையில் நாங்கள் எழ நீர் எங்களுக்கு கிருபை செய்வீர், ஆசிர்வதிப்பீர் என்ற பெரிய நல்ல மனதோடு உம் திருவடியில் இந்த இரவு வேளையை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.